பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கோவையின் பாரம்பரியம் மிக்க வரலா வரலாற்று சிறப்புமிக்க அத்தார் ஜமாத்தின் செயலாளர் ஏ பீர் முகமது பேசுகின்றேன். இங்கு இன்று நாங்கள் பெருநாள் தொழுகையை முடித்துக்கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அத்தார் ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாகவும் முன்னாள் நிர்வாகிகள் சார்பாகவும் மகாசபையார்கள் சார்பாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஈதுல் ஃபித்ரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெருநாளை நாங்கள் ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், கடந்த முப்பது நாட்களாக இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்ட நீங்கள் உண்ணாமல் பருகாமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த நோன்பினை நோற்று இப்பொழுது பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த ரமலான் மாதத்தில்தான் உலக மக்களுக்கு பொதுப்படையான புனித நூலான அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. இந்த குர்ஆன் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. ஆகையால் இந்த குர்ஆன் இந்த மாதத்தில் இறக்கி அருளப்பட்டதால் இந்த மாதம் சிறப்புமிக்க மாதமாக நாங்கள் கருதி நோன்பினை நோற்று இறைவனுக்காக நாங்கள் இந்த ஈதுல் ஃபித்ரு தொழுகையை முடித்துக்கொண்டு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த திருநாளில் ஈதுல் ஃபித்ரு என்றால் தியா அதாவது சதக்கா, தானம் தர்மம் செய்வது. ஏழை எளிய மக்களுக்கு இந்த நன்னாளிலே அதிகம் அதிகமாக தானம் தர்மம் செய்ய வேண்டும். எங்களுடைய சொத்தின் மதிப்பை கணக்கிட்டு வருடந்தோறும் இரண்டரை பர்சன்ட் ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் இந்த நன்னாளிலே அவர்களுக்கு சதக்காவாக தானம் தர்மமாக செய்து கொள்வோம். அடுத்தபடியாக இந்த நன்னாளிலே உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு எங்கள் ஜமாத்தின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மகாசபையார்கள் சார்பாகவும் ஒரு சிறிய வேண்டுகோள், மனிதநேயம் காக்க வேண்டும். மனிதநேயம் என்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானதாக உள்ளதால் எங்களுடைய குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த அந்த மனித நேயத்தை இன்றைய காலகட்டத்தில் கம் கண்டிப்பாக நாம் பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய சமூகம் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு சென்றுவிடும். ஆகையால் நாமும் நமக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தலைமுறை இருக்கும் மனித நேயம் காப்பது பற்றி நாம் இந்த வாயிலாக நாம் இந்த ஜமாத்தின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லுகின்றோம். மேலும் இந்த நன்னாளிலே உலக மக்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய ஜமாத்தின் நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் ஃபித்ரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.